வணக்கம், பாலச்சந்திரன் பேசுகிறேன். நான் டெல்லியில் பணிபுரிஞ்சிருந்த காலத்தில் டெல்லி தமிழ் சங்கத்துக்கு தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டு ஒரு டென்யூர் இருந்தேன். அந்த ஒரு டென்யூர் சமயத்தில் சில நல்ல காரியங்கள் வந்து ஆற்ற முடிஞ்சது. கம்பருக்கு வந்து விழா எடுக்காத நேரம், அந்த நேரத்தில் கம்பருக்குன்னு சொல்லி ஒரு விழா எடுக்க முடிஞ்சது. இது மாதிரி சில நல்ல காரியங்கள் அந்த நேரத்தில் டெல்லி தமிழ் சங்கத்தில் வந்து நடத்த முடிஞ்சதுங்கிறது பெருமையான விஷயம். தொடர்ந்து டெல்லி தமிழ் சங்கத்தோடு என்னுடைய தொடர்பு இருந்துகிட்டே இருந்தது. திரு SR பாலசுப்ரமணியத்தை வந்து அவர் அமைச்சராக இருந்தார். பணியாளர் துறை பெர்சனல் மினிஸ்ட்ரியில் வந்து நான் அவர்கிட்ட வந்து தனிச்செயலரை வந்து பணிபுரிஞ்சுக்கிட்டு இருந்தேன். அந்நியாரம் வந்து டெல்லி தமிழ் சங்கத்தில் வந்து திருவள்ளுவர் கலையரங்கம் கட்டி முடிச்சிருந்தோம். அது கடனுடன் வாங்கி கட்டினது தான். ஒரு 20 லட்ச ரூபா பேமெண்ட் பாக்கி இருந்தது. அப்போ kalaingar வந்து வர்றதுக்கு வந்து ஒப்புதல் தெரிவித்தார். எங்கள் மினிஸ்டர் மூலமாக தான் அவர் கேட்டோம். அந்நேரம் மினிஸ்டர்கிட்ட நான் கேட்டேன், சொன்னேன், இந்த மாதிரி நீங்கள் இதுவும் ஏற்பாடு பண்ணிடுங்க. டெல்லியில் வந்து DETA Delhi Tamil education சொசைட்டின்னு ஒன்று இருக்குது, அசோசியேஷனோ சொசைட்டியோ. அவங்க வந்து 7 பள்ளிக்கூடங்கள் வந்து அவங்க ஸ்பான்சர் பண்ணி நடத்துனது. டெல்லி அரசாங்கம் வந்து எய்டட் ஸ்கூலாக இருந்தது. அதில் வந்து தமிழ் பள்ளி புத்தகங்கள்லாம் பாட புத்தகங்கள்லாம் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கறது ஒரு வேண்டுகோள். இன்னொன்று வந்து இந்த கலையரங்கத்துக்கு வந்து உதவி செய்யணும், நன்கொடை கொடுக்கணுங்கிறது இன்னொன்று. இப்போ இவர் போயிட்டு வந்து அதை தவிர அந்த பள்ளிகள் மராமத்துக்குன்னு ஒவ்வொரு பள்ளிக்கும் 1 லட்ச ரூபா கொடுக்கணும். இப்போ kalaingar இவர் சொன்ன உடனே kalaingar முடிவெடுத்துட்டார். சரி SRB, நான் 1 லட்ச ரூபா ஒவ்வொரு பள்ளிக்கூடத்துக்கு கொடுத்துறேன், எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் சொல்லிடுறேன், அவங்க புத்தகம் அனுப்பிடுவாங்க. அது மாதிரி புத்தகம் பின்னாடி அனுப்பிச்சிட்டாங்க அவங்க. ஸோ அந்த பிரச்சனை தீர்ந்தது. இதுக்கும் நான் அவர் வந்தோன்னு கேட்டேன், என்ன சார் என்னாச்சு அப்படின்னு. நன்கொடை கொடுக்குறேன்னு இருக்காருன்னாரு. நான் துருவி துருவி எவ்வளோ சார் கொடுக்குறாருன்னு, 5 லட்ச ரூபா கொடுக்குறேன்னு இருக்காருன்னாரு. எங்களுக்கு குறைஞ்சது 10 லட்சமாவது தேவை, ஏன்னா மீதி 10 லட்சம் மற்ற இடத்துல நாங்கள் புரட்டிடுவோம். அப்போ நான் வந்து சரி இதில் ஏதாவது ஒரு விஷமத்தனம் பண்ணி 10 லட்சத்தை வாங்கிடணும் அப்படின்னு சொல்லி திரு சம்பத் வந்து எப்போ அவர் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய சேர்ந்தவர். ஒரு காலத்தில் திரு அண்ணாதுரை அண்ணா அவர்கள் வந்து இங்கே ராஜ்யசபா மெம்பராக வந்தபோது அவர் ஈவினிங்ல ஒரு வீட்டுக்கு போய் ஒரு ரசம் வாங்கி குடிக்கிறேன்னா திரு சம்பத் வீடு தான் அவருக்கு தெரிஞ்ச வீடாக இருந்தது. அந்த மாதிரி பழக்கம் உள்ளவர் அந்த காலத்துல இருந்தே. அவர் தான் ஸ்பெஷல் ஆஃபீஸராக வந்து சிறப்பு அதிகாரியாக வந்து தமிழ்நாடு இல்லத்தில் வந்து இருந்தார். என்னுடைய நல்ல நண்பராக இருந்தார். அவர்கிட்ட நான் வந்து கொஞ்சம் வர முடியுமா ஆஃபீஸுன்னு அவர் வந்தார். வந்தோடனே நான் சொன்னேன், 5 லட்ச ரூபா கொடுக்குறேன்னு சொல்லி kalaingar சொல்லிட்டாருங்க. ஆனால் அந்த பெருமையெல்லாம் வந்து கலைஞருக்கு போய் சேராது, எங்கள் அமைச்சருக்கு தான் போய் சேரும்னு. இது என்னங்க இது அநியாயமா இருக்கு, கொடுக்கறது kalaingar, அதுக்கப்புறம் பெருமையெல்லாம் உங்க அமைச்சருக்கு பெருமை போய் சேரட்டும், அதை பத்தி எனக்கு ஒன்றும் கவலை இல்லை. ஆனால் இதுல எப்படி அமைச்சருக்கு பெருமை போய் சேரும்னு சொல்றீங்க அப்படின்னாரு. இல்லை, அது வந்து 5 லட்சம் கொடுக்குறேன்னு அவர் சொன்னது எங்க அமைச்சர்கிட்ட சொன்னாரு. எங்க அமைச்சர் நல்ல மனசோட எங்க எல்லாட்டையும் சொல்லிட்டாரு. இங்க வந்து அனௌன்ஸ் பண்ணது எங்க அமைச்சர் தானே, அதனால 5 லட்சத்துக்கு யாருக்கு பெருமை கிடைக்கும் அப்படின்னு. உடனே அவரு சிரிச்சுக்கிட்டு, என்னது இது, யார் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு பெருமை இல்லை, என்ன வழி, எப்படி கலைஞருக்கு பெருமை வரும்னாரு. அதனால ஸ்டேஜில் வச்சு திடீர்னு 10 லட்சம்னு அனௌன்ஸ் பண்ண சொல்லுங்க. அப்போ 5 லட்சம் எதிர்பார்த்துக்கிட்டு நாங்கள் 10 லட்சம் கொடுத்தாருன்னா 10 லட்சத்துக்கு காரணம் kalaingar தான் தெரிஞ்சுக்கும், அதனால அவருக்கு தான் எல்லா பெருமையும் போய் சேரும் அப்படின்னு செய்யலாமே அப்படின்னாரு. அதே மாதிரி ஸ்டேஜில் வந்து kalaingar வந்து 10 லட்ச ரூபா அனௌன்ஸ் பண்ணிட்டார்.
திரு பாலசுப்ரமணியம் அவர்களுக்கே இன்ப அதிர்ச்சி. ஒரு 10 லட்சம் நான் அனௌன்ஸ் பண்ண உடனே நான் அமைதியாக இருந்தேன். ஏன்னா எனக்கு தெரியும் இது நடக்கும்னு சொல்லிட்டு. அப்புறம் அந்த லிஃப்ட் வந்து நாலே நாலு பேர் தான் போக முடியும் அந்த லிஃப்ட்டில், சின்ன லிஃப்ட்டு. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்லேருந்து கிரவுண்ட் ஃப்ளோர் போகும்போது கலைஞர், எஸ்ஆர் பாலசுப்ரமணியம் அவர்கள், நான், சம்பத் 4 பேரும் போனோம். போய்கிட்டு இருக்கும்போது எஸ்ஆர்பி வந்து சொன்னார், ரொம்ப கொடுத்துட்டாருங்க, எதிர்பாராத அளவு கொடுத்துட்டாருங்க அப்படின்னாரு. உடனே கலைஞர் வந்து ஒரு சின்ன புன்முறுவல் பூத்தார். எனக்கு ஒரு சின்ன பெருமை, சரி எப்படியோ பேசி 10 லட்ச ரூபா வாங்கிட்டோம், யாருக்குமே தெரியாம 10 லட்ச ரூபா வாங்கிட்டோம்னு நினைச்சேன். கலைஞருடைய புத்தி சாதனையும் என்னன்னு அப்பதான் தெரிஞ்சது. அப்போ லிஃப்ட் நிற்கிற நேரத்துல என் பக்கம் திரும்பி, என்ன நண்பரே திருப்தி தானா, அதிக பணம் கிடைத்து விட்டதல்லவா அப்படின்னாரு. எனக்கு இப்போ அதிர்ச்சி, நான் இப்படி ஆப்ரேட் பண்ணேன்னு இவரால் எப்படி ஊகிக்க முடிஞ்சது அப்படின்னு யோசிச்சேன். ஒரே ஒரு விடை தான், அதுதான் கலைஞர். வேற என்ன சொல்ல முடியும்? என்ன ஒரு நல்ல காரியம் நடந்திருக்கு, நல்ல காரியத்திற்கு தான் துணை போகிறார் கலைஞர். ஆனா யாரோ ஒருத்தர் சொல்லி யாரோ ஒருத்தர் உசுப்பி விட்டு போகல, தன் உணர்வோட 10 லட்சம் ரூபா கொடுக்கணும் அவங்களுக்கு தேவைப்படுதுன்னு தெரிஞ்சு, சரி ஒருத்தர் கேட்கிறாரு கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காரு ஒழிய தன் பெருமை தேடிக்கணும்னு சொல்லி கொடுக்கல, அல்லது யாரோ ஒருத்தர் தூண்டி விட்டதுனால கொடுக்கல, சுய உணர்வோட சுய சிந்தனையோட யோசிச்சு கொடுத்துருக்காருன்னு சொல்லி பார்க்கும்போது, எதனால ஒரு சாதாரண குடும்பத்துல பிறந்த ஒரு மனிதர், ஒரு எளிய மனிதராக இருந்தவர், தமிழக அரசியலையும் இந்திய அரசியலையும் அசைக்க முடியாத ஒரு சக்தியா பல ஆண்டுகள் எப்படி இருந்தார் அப்படிங்கிறதுக்கு இப்படிப்பட்ட நிகழ்வுகள் வந்து விடை கொடுக்கிறதுன்னு சொல்லி நினைக்கிறேன். தமிழ் சங்கத்திற்கு, திருவள்ளுவர் கலையரங்கத்திற்கு 10 லட்சம் தமிழக அரசு கொடுத்தது என்கிற ஒரு மகிழ்வான உணர்வினை உங்களுடன் பகிர்ந்து கொண்டதோடு இந்த நாளை இனிய நாளாக முடித்துக் கொள்வோம். இனியும் தொடர்வோம். வணக்கம்.